இரட்டை இலை சின்னம் விவகாரம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் ஆகியோருக்கு நீதிமன்றம் நோட்டீஸ் வழங்கியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுபாஷ் இணைகிறார். சுபாஷ், விவரங்களை பகிர்ந்துக்கலாம். இரட்டை இலை சின்னம் விவகாரம் தொடர்பாக இபிஎஸ் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோருக்கு நோட்டீஸ் அளிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் இந்த நோட்டீஸை அனுப்பியிருக்கிறது. இரட்டை இலை சின்னம் விவகாரம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் ஆகியோருக்கு தேர்தல் ஆணையம் தரப்பில் நோட்டீஸானது அளிக்கப்பட்டிருக்கிறது. இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமி வசம் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தற்பொழுது இந்த நோட்டீஸானது வழங்கப்பட்டிருக்கிறது. வழக்கு தொடர்ந்த சூரியமூர்த்திக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது தலைமை தேர்தல் ஆணையம். உயர்நீதிமன்ற உத்தரவை அடுத்து இரட்டை இலை சின்னம் பற்றி டிசம்பர் பத்தொன்பதுக்குள் பதிலளிக்க மூன்று பேருக்கும் தேர்தல் ஆணையமானது ஆணை பிறப்பித்திருக்கிறது. நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்க சூரியமூர்த்தி எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது மூன்று நபர்களுக்கும் இந்த நோட்டீஸானது அளிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் சுபாஷ் வழங்க கேட்கலாம். சுபாஷ், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஆஹ் இந்த சூரியமூர்த்தி என்பவர் தொடர்ந்த வழக்குல தான் அவங்க அண்மையில வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்திருந்தாங்க. ஆஹ் சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லி இபிஎஸ் கருத்தையும் கேட்டுட்டு இரட்டை சின்னத்தை யாருக்கு ஒதுக்கணும்ன்ற முடிவை தேர்தல் ஆணையம் அறிவிக்கணும், அது நான்கு வார காலத்திற்குள் அறிவிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ இந்த சூரியமூர்த்தி, ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமிக்கு தேர்தல் ஆணையத்திலிருந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. வரும் பத்தொன்பதாம் தேதி மதியம் மூன்று மணிக்குள், அதாவது ஆன் ஆர் பிஃபோர் நைன்டீன்த்துக்குள்ள நீங்க வந்து உங்களுடைய ரிட்டர்ன் சப்மிஷனா உங்ககிட்ட இருக்கக்கூடிய தரவுகள், உங்ககிட்ட இருக்கக்கூடிய டேட்டாஸை எல்லாத்தையும் தேர்தல் ஆணையத்துல கொண்டு வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு, அதாவது டெல்லியில அதற்கான நடவடிக்கைகளை நீங்க இறங்கணும் அப்படின்றத ஹைகோர்ட் வந்து சொல்லியிருக்க சொல்லியிருந்த அடிப்படையில நாங்க இதை வந்து உங்களுக்கு கடிதம் மூலமாக தெரிவித்திருக்கிறோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. தற்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய செய்தியாக இதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. இந்த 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 டாக்குமெண்டேஷன் வந்து அவருக்கு, அதாவது சூரியமூர்த்திக்கு வந்து கொடுத்திருக்க தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய கடிதத்தின் அடிப்படையில இவங்களையும் கோ அட்டஸ்டடா பண்ணியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியும் பதில் சொல்லணும், அதே போல ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் பதில் சொல்லணும் அப்படின்றதுதான் இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய தகவலாக இருக்கு. இதை வந்து இப்பொழுது தகவலாக நமக்கு முதல் தகவலாக கிடைத்திருக்கு. ஸ்ரீராம்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சுபாஷ்.